Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரத்தத்தை எப்படி ஆரோக்கியமாக சுத்தமாக வச்சுக்கலாம், நம்ம உடம்புல ரத்தத்தை எப்படி சுத்திகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல ரத்தம் வந்து ஒரு முக்கியமானதாக கருதப்படுது. இதை வந்து ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இருந்தால் தான் உடலில் அனைத்து உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் கிடைப்பதோட ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். உடல் உறுப்புகள் வந்து செயல்பாடு வந்து சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். என்னதான் ரத்தம் உடலில் இயற்கையாகவே சுத்திகரிக்கப்பட்டாலும் நம்ம உண்ணும் சில உணவுகளால் அசுத்தமாக தான் செய்யுது. இதை வந்து எப்படி தவிர்க்க ரத்தத்தை சுத்தம் செய்யலாம்? இது வந்து உடலில் இருக்கிற ரத்த ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து சுத்தம் செய்யும். இப்படி ரத்தத்தை சுத்தம் செய்யும் செயல்முறையின் போது நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து மேம்படுது, சரும ஆரோக்கியமும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இங்கே வந்து ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கொள்ள என்னென்ன உணவுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது வந்து அந்த உணவுகள் வந்து நம்ம எப்படி சாப்பிட்லாம்? அவகேடோ பழம். அவகேடோ பழம் வந்து ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவு வந்து குறைக்கிறதோட இரத்த நாளங்களையும் சுத்தமாக வச்சுக்கிடும். இது வந்து அவகேடோ பழத்தில் குளுடாதியோன் காரணமாக தான் இது வந்து புற்றுநோயை வந்து உண்டாக்கும் பொருட்களை வெளியேற்றும். மேலும் அவகேடாவில் உள்ள விட்டமின் வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழம். ஆப்பிள் பழம் சாப்பிட்டா ரத்தம் அதிகரிக்கும், அதோட சளியிலிருந்து நிவாரணத்தையும் தரும், அசிடிட்டியையும் குறைக்கும், ரத்தத்தை வந்து சுத்தமும் செய்யும். இந்த பழத்தில் உள்ள சத்துக்கள் வந்து உடல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். ஆப்பிளை வந்து நம்ம தோலோடு தான் சாப்பிடணும். இதால் ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மையும் அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு. இது வந்து மருத்துவ குணம் வந்து நிறைய இருக்குது இந்த பூண்டில். பூண்டை வந்து ரத்தம் சுத்தம் செய்யுமா செய்யாதா, இதுக்கு என்ன காரணம்? கண்டிப்பாக சுத்தம் செய்யும். பூண்டில் வந்து அல்லிசின் என்னும் உட்பொருள் தான் காரணம். இது வந்து ரத்தத்தை சுத்தம் செய்வதோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான உணவு. டெய்லி ஒரு பல் பூண்டை பச்சையாகவே சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை இலை காய்கறிகள். குளோரோபில் வந்து ஏராளமான அளவு வந்து இருக்குது பச்சை இலை காய்கறிகளில். இது ரத்தத்தில் உள்ள டாக்ஸின்களை வந்து உறிஞ்சி வெளியேற்றதுக்கு வந்து உதவுது. அதனால் பச்சை இலை காய்கறிகளும் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. பீட்ரூட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து அதிகமாக இருக்குது. விட்டமின்கள் வந்து ஏ, சி, மெக்னீசியம், இரும்புச்சத்து, ஃபோலேட் மற்றும் நார்ச்சத்து போன்றவை வந்து அடங்கி இருக்குது. பீட்ரூட்டை வந்து பீட்டாசைனியன் நிறமியால் வந்து அடர் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்குது. இது வந்து கல்லீரலையும் வந்து வலுப்படுத்துது, இரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. Next broccoli. Broccoli வந்து காலிஃப்ளவர் மாதிரியே இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். இதில் பொட்டாசியம், வைட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம், மக்னீசியம் போன்ற அதிகம் உள்ளது. இது வந்து சல்போரைன் எனும் பைட்டோ கெமிக்கல் வந்து இதில் இருக்குது. அதாலையும் நம்ம ரத்தத்தையும் அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்தமாகவும் வச்சுக்கிடும். Next blueberry. ப்ளூபெர்ரியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து ஏராளமாக இருக்குது. இதை சாப்பிட்டு வந்தால் ரத்தம் வந்து சுத்தமாவதோட இரத்த அழுத்தமும் குறையும், சருமமும் ஆரோக்கியமாக இருக்கும், சரும புற்றுநோய் வருவதையும் தடுக்குது. கிரேப் ஃப்ரூட்டு. இந்த கிரேப் ஃப்ரூட் வந்து வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பழத்தை சாப்பிடுவதால் கல்லீரல் வந்து சுத்தமாவதோட இரத்தமும் சுத்தமாகும். ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குது. சரும ஆரோக்கியத்தையும் இது வந்து தரும். அடிக்கடி வந்து இது வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் வந்து குடிங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள். மஞ்சளில் ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. குர்குமின் வந்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். மேலும் இது வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து அதிகரிக்குது, ஆரோக்கியத்தையும் தருது, ரத்தம் உறைவதையும் இது வந்து தடுக்குது, இரத்த ஓட்டத்தையும் வந்து ஊக்குவிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு. கேரட்டில் வந்து ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய சக்தி வந்து அதிகமாகவே இருக்குது. கேரட்டில் உள்ள சத்து வந்து உடலுக்கு மட்டுமின்றி சருமத்துக்கும் வந்து நிறைய பலன்களை தருது. பச்சையாகவும் சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்ன காய்கறிகள், உணவு வகைகள் இது வந்து உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிடுங்க. சாப்பிட்டாலே உங்கள் இரத்தமும் சுத்தமாகும், உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், நம்மளுக்கு வந்து சோர்வு வந்து கொடுக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.